இப்படி அதை யோசிப்பாங்க. சின்ன பசங்களாக இருப்பாங்க, எங்கேயும்
மலையாள
ஓ, நீங்கள் வந்து தமிழா கன்னடா பேசுவீங்களா?
ஆ ஆ தமிழும் பேசுவோம், எங்கள் பாஷையும்
தமிழ் மட்டும்தான்.
எங்கள் மொழியும் பேசுவோம்.
பேசுவோங்க.
ஆமாங்க ஆமாங்க.
ஆமாங்க, ஆனையெல்லாம் பயங்கரமாக இருக்குங்க.
இன்னும் ஒரு அஞ்சரைக்கு பார்க்கலாம். இங்கே அஞ்சரைக்கு.
அஞ்சரைக்குங்களா?
ஆமாங்க,
ஆ அஞ்சரைக்கு ஆனை
அப்போ
அந்த கூப்பிட்டு
பார்க்க
இந்த யானைக்காட்டில் எப்படி விவசாயம் பண்ணி எப்படிண்ணா இது பண்ணுறீங்க?
வந்துடுறாங்க. எல்லாம் டிச் அடிச்சுக்கிறாங்க, எல்லாம் காவல் காத்துட்டு இருக்கிறது தான்.
என்னங்க பண்ணுறது?
ஓ, காவல் ப
ம்,
எர்த் போட்டு
ஓ, கடை போட்டிருக்காங்க.
காவல் கடைங்க அது.
கடை போட்டிருக்கிறாங்க.
என்ன எல்லா பொருளும் இருக்காது.
ம்,
இருக்காங்க இந்த பீடி புயல இந்த இதை குழந்தைங்களுக்கு
அளவான நம்ம காய்கறி எல்லாம் போட்டால்
வெத்தலை பாக்கு இது மாதிரி
அதெல்லாம் இல்லைங்க.
காய்கறி பெரும்பாலும் நீங்களே விளை வச்சுருக்கீங்க.
அது மாதிரி எல்லாம் இல்லைங்க.
இ- இங்கே விளை விற்கிறோம் இருந்தாலும் நடமாடு வண்டி வருது ஒன்று கடம்பூர்ல இருந்து.
ம் ம் பைக்கில் வரீங்க, இப்போ திடீர்னு துரத்துருச்சு நேருக்கு நேரம் என்ன பண்ணுவீங்க?
ஆட்டோ வருவாங்க,
அப்புறம் பைக் விட்டு போட்டு ஓடுற வேண்டியதான் வெளியில்.
ஓட வேண்டியதாங்க.
ஆ, அந்த மாதிரி ஓடி இருக்கீங்களா நீங்கள்?
ஆ, ஓடி போய் ஏதோ பெரிய மரக்கிற ஏதோ ஏறிக்க வேண்டியதாங்க.
ஆ
மரம் ஏறிக்குவீங்க.
ஓட முடிஞ்சால் ஓடி தப்பிக்க வேண்டியதான்.
ஆ. வணக்கம். இந்த வீடியோவில் ஈரோடு மாவட்டம் Kadambur காட்டுப்பகுதியில் இருக்கிற உகினியம் அப்படிங்கிற ஒரு மலை கிராமத்தை பற்றி பார்க்கலாங்க. எண்பது வீடுகள் பக்கம் இருக்குன்னு சொல்கிற இந்த கிராமத்தில் வாழ்கிற மக்கள் பெரும்பாலும் விவசாயம் தாங்க பண்ணுறாங்க. இந்த கிராமத்துக்கு பஸ் வசதி கிடையாதுங்க. ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான தகவல் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த கிராமத்துக்கு போகிற வழியில் போய் நம்ம திம்பமே ரீச் பண்ணிடலாங்க. சாலை பார்த்தீங்கன்னா புதர் மண்டி சிங்கிள் ரோடாக தாங்க இருக்கும். முழுக்க முழுக்க யானை காட்டிலே டிராவல் பண்ணுற மாதிரி இருக்குங்க. இதில் ஹேர் பின் பென்ஸும் நிறையா இருக்கு. இந்த முழு சாலையும் நான் அடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேங்க. நம்ம போகிறப்ப மழை பெஞ்சதுனால இந்த கிராமத்தை முழுமையாக பதிவு செய்ய முடியலைங்க. பதிவு செஞ்ச வரைக்கும் வீடியோ ஆட் பண்ணியிருக்கிறேன். பார்த்துட்டு எப்போ இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம வீடியோவை இப்போ தான் முதல் தடவை பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷனை ஆலில் போட்டுக்குங்க. வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க.
சின்ன பசங்களாக இருப்பாங்க, எங்கேயும்
வந்து வந்த
ம்.
கரெக்டாக இருக்குங்க அளவுக்கு. இவர் இப்படியே போயிடுவாரா? இந்த வழியே போயிடுவாரா பைக்கில்?
ஆ
அவரு
அப்படியே அன்னைக்கு
எல்லா பக்கம் அது கூட வருதுல்ல. அன்னைக்கு தண்ணி இல்லைங்களா அன்னைக்கு போனப்போ? இல்லை இறங்கி ஏறிட்டுங்களா? அன்னைக்கு
பார்த்து
தண்ணி ஓடலை.
போகல
ஆ
தேங்கி நிற்கிது. ஆனால் அதுக்கப்புறம் இதாக இருக்குங்க. ரோடு பரவாயில்ல. இந்த மசனகுடியிலே இருக்காங்க.
ஆ
டக்கு டக்குன்னு இறக்கி எங்கேயுமே அடிக்கிறது இல்லை.
ம்
பசங்களுக்கு தெரியுங்களா ரோடு சின்ன ரோடு ஆப்போசிட் வண்டி இருந்தால்
ம் ம்
ஃபஸ்ட் டைம் போகும்போது கூட கொஞ்சம் இதாக இருந்துச்சு. இப்போ அடிக்கடி போயாச்சு இல்லை.
ம்
அதான் தொடர்ந்து நாலு வாரம் தான் இருக்குது. வண்டி ரோடு யானையே டக்குன்னு
ரோடு நல்லா இருக்கும் போல இருக்குங்க. அதுக்கப்புறம் ரோடு நல்லா இருக்குங்க.
இல்லை, அந்த பக்கம் ரோடெல்லாம் போட்டுருக்காங்க, ரோடு நல்லா தான் இருக்குங்க. நீங்கள் வந்துடலாம், ஃபுல்லாக தார் ரோடு தானே.
இங்கே பாருங்கள், இதுதான் உயிலியம் அப்படிங்கிற ஒரு ஆதிவாசி கிராமம். அப்படியே பார்த்துக்குங்க. வீடு இருக்குங்க.
வீடு இது அறுபது எழுபது எண்பது வீடுக்கு மேலே இருக்குங்க.
வீடு நமக்கு தெரியாதுங்க. இப்போ இந்த உள்ளூர் இருக்கிறத கேட்டால் தெரியும்.
எத்தனை வீடுங்கண்ணா?
எண்பது வீடுக்கு இருக்கு.
எண்பது.
எண்பது வீடுக்கு மேலே இருக்குங்களா?
ஆ ஊராளிங்க நாங்கள்.
ஆ ஆமாம், ஊராளிங்க
எஸ்டி எஸ்டி ஒரு ஆளுங்க.
ஊராளிங்க. ஆ
ஊராளிங்க அவங்க வந்து மலையாள
மலையாள கவுண்டருங்குவாங்க, இங்கே ஊராளி கவுண்டருங்குவாங்க.
நீங்கள் வந்து தமிழா கன்னடா பேசுவீங்களா?
ஆ
இல்லைங்க, நாங்கள் தமிழ் தாங்க.
தமிழ் மட்டும்தான்.
ஆ தமிழும் பேசுவோம், எங்கள் பாஷையும்
தமிழ் இன்னும் எங்கள் எங்கள் பாஷையும் ஒன்று இருக்குங்க.
எங்கள் மொழியும் பேசுவாங்க.
பேசுவாங்க.
ம்.
ஆ
அது கன்னடம் கலந்ததுங்களா?
ஆமாம்.
ஆ கன்னடால சரி.
கர்நாடகா எதுக்கு இல்லைங்க, கர்நாடகா தனிங்க.
இல்லைங்க, எதுக்கு சேராதுங்க.
இதில் எண்பது வீடு இருக்குங்க.
ஆ இருக்குங்க.
ஆ இருக்குங்க.
இங்கே வந்துட்டு போகிறதுக்கு உங்களுக்கு பஸ்ஸெல்லாம் கிடையாது.
ஆஹா, பஸ்
ஆஹா
இல்லை, பஸ் இல்லைங்க.
இல்லைங்க. பஸ்ஸு அங்கே ஒரு பிரிவு இருக்குல்லங்க.
பஸ் அங்கேயே தாங்க, கார்லேயும் பாருங்க.
அதான் உயிலியம் பிரிவுன்னு சொல்லி.
ஆ அந்த
ஆ அங்கே
அங்கே பாருங்க.
தாங்க பஸ்
தான் பஸ்ஸுங்க.
இது உயிலியம்ல உகிலியமுங்களா?
இல்லைங்க, உகினியம்.
உகினியாங்க,
உகுன்யா.
Uginiyam.
Uginiyam.
ஆ
Uginiyam.
உகினியாங்க.
உகுன்யா.
ம்.
Uginiyam.
இங்கே விவசாயம் பண்ணுறீங்களா?
ஆமாங்க.
ஆ
என்ன மாதிரிலாம் போடுறீங்கண்ணா?
சோளம், அப்புறம் ராகி,
சோளம், ராகி, அவரை,
ம்
அவரை,
கொள்ளு,
ம்
கொள்ளு, கொட்டமுத்து,
இந்த மாதிரி வெள்ளம்
ம்.
இந்த மாதிரி எள்ளு, இந்த மாதிரி பல வகைங்க.
இந்த
அரசாங்கமே வந்து உங்கள்கிட்ட கொள்முதல் பண்ணுறாங்களா? நீங்கள் கொண்டு போய்
இல்லைங்க, அந்த டைமுக்கு வரவங்க சோளத்துக்கு
ஓ
வந்து அவங்க வாங்கிட்டு போயிடுவாங்க.
சோளம் ஆ
கூட்டுறவு கூட்டுறவு மூலிமா நீங்கள்
வாங்கிட்டு
ஆ அவங்கெல்லாம் சோளங்களெல்லாம் உப்பு எல்லாம் கொடுப்பாங்க.
ஒரு டன்னுக்கு இவ்வளவு அப்படின்பாங்க.
ம்.
அப்புறம் நம்ம அவங்க டன்னுக்கு தகுந்த
நீங்கள் நேரடியாக
அப்புறம் நாங்கள்
நமக்கு தருவாங்க.
விற்பனையெல்லாம் பண்ணுறதில்ல?
ம்
இல்லைங்க.
ஆ தனியாலாம் விற்பனை பண்ணுறது இல்லைங்க.
இப்போ இந்த ரோட்டில் வரும்போது யானை சாணி நிறையா இருந்தது.
ஆ, நிறைய இருக்குங்க,
ஆமாங்க,
ஆமாங்க ஆமாங்க.
நிறைய இருக்கு.
ஆனையெல்லாம் பயங்கரமாக
அதெல்லாம்
இன்னும் ஒரு
இருக்குங்க.
ஆ
அஞ்சரைக்கு பார்க்கலாம் இங்கே அஞ்சரைக்கு.
பார்த்து தான் பைக்கணும், பார்த்து தான் வந்துக்கணும்.
அஞ்சு இருக்குங்களா?
<laughs> ஆ அஞ்சரைக்கு ஆனை
ஆமாங்க, அந்த சுத்தம்
அப்போ இந்த
பார்த்து
இருக்குல்லாங்க.
யானைக்காட்டில் எப்படி விவசாயம் பண்ணி எப்படிண்ணா இது பண்ணுறீங்க?
அங்கே எல்லாம் டிச் அடிச்சுக்கிறாங்க, எல்லாம் காவல் காத்துட்டு இருக்கிறதாங்க.
என்னங்க பண்ணுறது,
பிச்சு இறத்து இறத்து
ஓ, காவல் ப
ம்
போட்டுக்குவாங்க.
எடுத்து போட்டுக்குவாங்க.
பரன் வச்சு காவல் காத்துக்கிறீங்களா?
ஆமாம்.
ஆமாங்க, பரணை வச்சு காவல் காத்து
அப்புறம் அது வந்ததுன்னா லைட்டு, அப்புறம் பானகம்லாம் விட்டா அது போயிருங்க.
அது போயிருங்க.
ம்.
ம்
ம்
Uginiyam.
ஆமாம்.
உகினியம்.
ஆ உகின்யா. ம் ஆ
தண்ணி மழை இல்லைங்க.
மழை இல்லைங்க.
மழை
மழை இல்லைங்க,
இப்போ
இப்போ இப்போ
இப்போ தான் மழை வருதுங்க.
தான் ரெண்டு நாளாக மழை
தாங்க ரெண்டு மூணு மழை, இப்போ ரெண்டு மழை பேஞ்சிருக்கு.
ஆ
பெய்யுதுனால மழை
மறுபடியும் மழை வரல.
இந்த மழை வந்தால் தான் வெள்ளாமைங்க, இல்லைன்னா வெள்ளாமை இல்லை.
மழை வரமா? மழை வருது இப்போ கொஞ்சம் கொஞ்சம். ஆ
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆ ஆமாங்க, அதான் இது வந்தால் தான் வெள்ளாமைங்க, இல்லைன்னா இல்லைங்க.
இந்த மழை தூருது பாருங்க இப்போ. எல்லாமேங்க இல்லை. ஆ
ஆ
ம் ஆடி மாதம் தான் போடுவாங்க சோளம் இதெல்லாம்.
ஆ
ஆடி மாதம்
ம் ஆடி மாதம் போட்டால் வெயில் டைமுக்கும் இங்கே நல்லா தான் இருக்குங்க கிலோமீட்டர். ஏன்னா இந்த மரம் மட்டை இருக்கிறதுனால
ஆ மழை டைமுக்கு நல்லா கூலிங்காக இருக்கும்.
இந்த ம மலை இருக்குது, மரம் இருக்குதல்ல, அதனால் கொஞ்சம் கூலிங்கி வரும்.
அதனால காற்று கூலிங்காக இங்கே இருக்குங்க.
எண்பது வீடு.
ஆ
உங்களுக்கு ரேஷன் எல்லாம் இங்கேயே இருக்குங்களா?
இங்கே கொண்டாந்து
ஆ இங்கேயே
ஆ
போட்டுருவாங்க.
இங்கேயே கொண்டு போட்டுருங்க.
வண்டியிலே வருதுங்க. அப்புறம் இங்கேயே போட்டுறாங்க.
ரேஷன் கடை இங்கே இல்லைங்க, அங்கேருந்து இங்கேயும் கொண்டாந்து போட்டுருவாங்க, வண்டியிலே கொண்டாந்து.
வண்டியிலே வந்துடுங்க.
நல்ல ஒரு யானைக்காடு இல்லைங்களா?
ஆ பயங்கரமான
ஆமாங்க,
ஆனைக்காடு தானுங்க.
ஆனக்காடுங்க.
நம்மளுங்க.
ஸ்கூலெல்லாம் இங்கே இருக்குங்களா?
ஆ
ஆ இருக்குங்க,
ஆ கூழ்
கூழ் பாருங்க, மேலே
கடை மேலே.
மேலே இருக்குங்க.
ஸ்கூல் இருக்குங்க.
ஆ
ஸ்கூலு வேறு மளிகை கடை ஏதாவது இருக்குங்களா இங்கே உங்களுக்கு?
மளிகை கடை சிம்பிள் தாங்க,
மளிகை கடை இது சின்ன பொட்டி கடை மாதிரி வச்சுருக்குறாங்க.
சி அப்படியே அளவளவா.
அளவா தாங்க.
பெரிய ஜாமான்னா Kadambur தான் போகணுங்க.
ஆமாங்க, கார்லியா.
கடம்பூருங்க, இல்லைன்னு இங்கேயுமே இருக்குங்க கார்லையா.
கடலே போகணும்.
அந்த சங்கு கோயில் போகிறோம்ல அந்த தடம்.
கரளித்தில் அங்கே இருக்குது.
இது எதோட சேர்ந்ததுங்க இந்த இந்த ஊர்?
இது வந்து ஈரோடு மாவட்டத்தை சேர்ந்தது தாங்க.
திருப்பூர்
ஈரோடு மாவட்டம்.
ஆ
திருப்பூர் மாவட்டம் தாங்க.
திருப்பூர் மாவட்டங்களா?
ஆமாங்க.
திருப்பூர் மாவட்டம்.
இல்லைங்க, ஈரோடு மாவட்டம் தாங்க.
ஈரோடு மாவட்டம்.
ஓ, இது ஈரோடு மாவட்டத்தை
ஆ, ஈரோடு
ஆ
சேர்ந்ததுங்க.
மாவட்டத்தை சேர்ந்தது தாங்க.
ஈரோடு
ஆமாம்
ஆ ஈரோடு மாவட்டம் சேர்ந்தது.
Kadambur எல்லாமே ஈரோடு தான்.
ஆமாம்,
ஆமாங்க,
ஆமாங்க, இது எல்லாமே ஈரோடு தாங்க.
பூராமே இது பூராமே ஈரோடு தாங்க.
எல்லாமே.
இது மேலே போகிற ரோடு மேடாக இருக்குங்களா இல்லை எப்படிங்க?
ஆ இல்லை மேடம்,
கொஞ்சம் இல்லைங்க, கொஞ்சம் கட்டு ரோடு தாங்க, கொஞ்சம் பார்த்து தான் போகணும்.
யானை இருக்குங்களா?
ஆனை இருந்தாலும் இருக்கலாங்க.
ஆனால் இப்போ இருக்காதுங்க.
ஆனால் இருந்தாலும் அதிகபட்சம் இல்லைங்க, இப்போ இல்லைங்க.
ஆ.
ஏதோ நைட் டைமுக்கு ஏதோ கிடைக்கும்.
இது நைட் டைமுக்கு மட்டும்.
ஆனால் இப்போ நாங்கள் வந்த ரோட்டில் சாயந்தரத்துக்கு மேலே உறுதியாக இருக்கும்.
ஆ அஞ்சு மணிக்கு பார்க்கலாங்க, அஞ்சு அஞ்சரைக்கு பார்க்கலாங்க.
ஆ இருக்குங்க.
ஆ, ஏன்னா யானை சாணி புதுசு புதுசாகவே இருந்ததுங்களே.
ஆ
கடை அந்த
இல்லை இருக்குங்க.
இங்கே
ஓ சரி. ம்.
நல்லா தெரியும் பாருங்க.
ஓ, யானை இந்த குட்டையில் தண்ணி குடிக்க
ஆமாம் பாருங்க,
ஆமாங்க.
வந்ததுங்களா?
கொம்பான பாருங்க.
அந்த முன்னாடி அங்கே ஒரு குட்டை இருக்குமில்லங்க,
ஆமாங்க.
இது வீடு அவங்க வராதுங்க, வருது பாருங்க.
அந்த அந்த குட்டையில இருக்குங்க.
ஆ,
ஆ
டெய்லி இருக்கு யானை.
ஆமாம், டெய்லியும் இந்த குட்டைக்கு வருங்க தண்ணி குடிக்கிற பாருங்க.
உ உங்கள் பேருங்கண்ணா?
மாதானுங்க மாதானுங்க
அண்ணா மா
மாதன்
மாதன்.
மாதன். உங்கள்
ஆ
மாதன்
பேருங்கண்ணா?
என் பேர் சின்ராசுங்க.
நீங்கள் என்ன வேலைக்கு போகிறீங்க?
நான் வண்டி தேட்டரி பார்த்து போயிட்டு.
வண்டி டிராக்டர் ஓட்டிட்டு இருக்கிறேங்க.
டிராக்டர், விவசாயம் டிராக்டர் ஓட்டுறீங்க.
ஆமாம். ஆ
சொந்தமாக வச்சுருக்கீங்களா டிராக்டர்?
ஆமாம், சொந்தமாக.
வாடகைக்கு ஓட்டிக்கிங்க.
இல்லைங்க, ஏதோ ஓட்டினா ஒரு மணி நேரம் ஆயிரம் ரூபாய்ங்க.
ஊருக்குள்ளே யானை வருதுங்களா?
இங்கேயும் வருதுங்க, நைட் டைமுக்கு இல்லை காடு கடை இப்படி வருதுங்க.
இங்கேயும் வருதுங்க, ஊருக்குள்ளே வராமல் இருக்குங்களா?
ஆ,
ஆமாம், எல்லாம் காடு தானே இது.
ஆ
அதான் அதான்.
இங்கேயும் ஆனை வருங்க.
இது வந்து திம்பத்துக்கு கீழே கடம்பூருக்கு திம்பத்துக்கு நடுவில் இருக்குங்களா இந்த ஊர்?
ஆமாம், நடுவில் தாங்க.
ஆ ஆமாங்க.
இப்போ இந்த மலை யாருன்னா திம்பங்களா?
ஆ இது மலை ஏறினா திம்பா
ஆ ஆமாம், இந்த மலை ஏறி அந்த பக்கம் போகணும்.
திம்பம்னா கெ கெ கெர்மலை வந்துடும்.
கேர்மலை செக் போஸ்ட்டு.
ம்,
ஓ, அங்கே வந்துடும்.
ஆ
இந்த வீடெல்லாம் உங்களுக்கு அரசாங்கம் கொடுத்ததுங்களா? இல்லை நீங்கள்?
இன்னும்
ஆமாங்க.
ஆ,
இதெல்லாம் அரசாங்கம் தான் கட்டினது,
இல்லைப்பா,
அரசாங்கம் கொடுத்தது.
கவர்மெண்ட்டு பாதி. அப்புறம் நாம கை காசு கொஞ்சம் போட்டு, ஆ
ஓ, அவங்க கொஞ்சம் கொடுப்பாங்க, நீங்கள் மானியம்
ஆ
நாம கொஞ்சம் போட்டு
கொடுத்துருவாங்க.
நாம போட்டு கட்ட வேண்டியதாங்க.
கட்டுறோம்.
பழைய காலத்து மண் வீடு கல் வீடு மாதிரியும் இருக்குதுங்க.
ஆ அதெல்லாம் பிடிச்சிட்டாங்க அந்த பில்லு வீடாலும் பிள்ளைங்க.
அதெல்லாம் இடிச்சிட்டாங்க.
இந்த இப்போ இங்கே இருக்கு பாருங்க வீடு.
இது வந்து அவங்க கட்டினதாங்க.
ஆ, யார் கட்டினா? அவங்க வீட்டில் கட்டிக்கிட்டது.
ஆ
அது கூரை.
இருப்பாங்க. இப்போ வந்து கூரை வீடுங்க
ஆ, முதல்ல
ஆ
முதல்ல.
ஆ
ஃபஸ்ட்டு.
அப்படின்னா அந்த கண்ணாம்புல் இருக்கல்லாங்க,
ஆ
ஆமாம், அந்த புல்லில்.
கண்ணாம்புல் அறுத்து அப்படியே மேய்ஞ்சிக்கிறதுங்க.
ஆ
ஆ இப்போ கொஞ்சம் டெவலப் பண்ணிட்டீங்க.
இப்போ கொஞ்சம் எல்லாம் டெவலப் ஆகி இப்போ இந்த மாதிரி என்ன மெத்தைக்கு அது மாதிரி இதுக்கெல்லாம் வந்துருச்சுங்க இப்போ.
ஓ, கவர்மெண்ட்லேருந்து கொஞ்சம் காசு கொடுக்குறா, நீங்கள் கொஞ்சம் காசு போட்டு கட்டிக்கிறீங்க.
ம் ஆமாம்
ஆ ஆமாங்க.
பேச பேசவே நல்ல மழை வந்துருச்சு. ஆ, இந்த மாதிரி மழை ஒரு பத்து நாள் வந்தால் உங்களுக்கு நல்லா இருக்குங்க.
ஆமாம்.
ஆ
ஆ இது மழை பெய்யறளவுக்கு நல்லா தாங்க.
ஆ,
நாலஞ்சு மழை அடிச்சிருக்குங்க இப்போ.
ம்,
ஆனால் ஊர்லேருந்து ரொம்ப தள்ளி தள்ளி இருக்கு இல்லைங்களா?
நம்ம இது வந்து ஃபாரஸ்ட் ஏரியாங்க இது.
ம்,
ம்,
இப்போ இது ஃபாரஸ்ட் கண்ட்ரோலுங்க.
இது முழுக்க முழுக்க ஃபாரஸ்ட்டு. ம்
இது வந்து ஃபாரஸ்ட் ஏரியாங்க. அது உங்கள் அங்கே உள்ள பூந்தைங்கள அதெல்லாம் வந்து அவங்க சொந்த பூமி.
ம் சொந்த பூமி.
இது வந்து ஃபாரஸ்ட்டு தான்.
ம், இதுக்கு மேலே போகிறது ஃபாரஸ்ட் தான்.
ம், இதுக்கு மேலே ஃபாரஸ்ட்டு தாங்க.
போய் அப்படியே திம்பம் போய் போயிடும்.
ஆ போயிடலாங்க.
இதுக்கு மேலே ஊர் எதுவும் இல்லைங்க.
ம்,
இருக்குங்க.
இதான் கடைசி. ஓ, இன்னொரு ஊர் இருக்கு. இன்னொரு ஊர்.
மேலே இருக்குங்க இதே மாதிரி.
கோட்டாடா அப்படி அதானுங்க.
ஓ, அது அங்கே. அது அது அந்த ஐயா
ஆ இதுக்கு இன்னும் அதுதான் ஊருங்க.
அந்த அடுத்த செக் போஸ்ட் தாண்டி அந்த ஐயா
ம்.
ஆ
அதுக்கப்புறம் இடையில ஒன்று இல்லை.
இப்போ
மாவெல்லாம்
ஆ
திம்பத்தில் திம்பத்தில் சுற்றுற யானையெல்லாம் இங்கே வந்து வர யானை தான் இல்லைங்களா?
ஆ, எல்லா பக்கம் வருங்க அந்த எல்லா ஏரியாவும் சுற்றுங்க நம்மளை மாதிரி.
எல்லாம் நடக்கும்லங்க. எல்லாம் முப்பது கிலோமீட்டர் நாற்பது கிலோமீட்டர் நடந்துட்டே தானே இருக்கும்.
அதுவும் எல்லா பக்கமும் சுற்றுங்க.
அப்போ இது புலிகள் காப்பகத்துக்குள்ளே வருதுங்களா?
ஆமாம்,
சத்தியமங்கலம் புலிகள் காப்பகத்துக்குள்ளே சேரும்போது?
அதுக்குள்ள
ஆ
எல்லாம் எல்லாம் இது இந்த மலை ஏரியா அப்படி அதுவும் சுற்றுறதாங்க நம்மளை மாதிரி.
ம்.
ம்.
இப்போ எண்பது வீடு இருக்கிறனால எல்லா வசதியும் இங்கே கவர்மெண்ட்
ஆ, எல்லாம்
ஆ ஆ
பண்ணியிருக்குது இல்லைங்களா? சும்மா அஞ்சு வீடு பத்து வீடுனா கூட யோசிப்பாங்க.
ஆமாங்க, எண்பது வீடு இருக்குங்க.
எண்பது வீடு இருக்கிறனால. ம்.
இன்னும் இந்த கடை கண்ணி அது ஒன்று தான் வசதி இல்லாமல் இங்கே இருக்குதுங்க.
இருக்குதுங்க.
ஆ.
கடையை தான் கொஞ்சம் எல்லாத்துக்கும் சாமானத்துக்கெல்லாம் கரலையே தான் போகணுங்க.
ஆமாம்,
கேளுங்க.
ம். இங்கேயும் ஒரு கடை சும்மா
கரலையே
உங்களுக்கு ஒரு
போட்டால் இங்கேயே ஓடுங்க.
ம்.
ஏன்னா இப்போ உங்கள் நீங்களே யாராவது நினச்சா கடை போடுறனாலும் அனுமதி கொடுப்பாங்க, கிடைக்குங்களா?
ஆ, அந்த மாதிரி போடணும்.
ஆ
ஆனால் அந்த மாதிரி யாரும் முயற்சி பண்ணலைங்க.
இல்லை போட்டிருக்கிறாங்க, ஒன்று
பண்ணல.
ம்.
போட்டிருக்காங்க.
போட்டிருக்கிறாங்க.
ஓ, கடை போட்டிருக்காங்க.
அதெல்லாம் சிம்பிள் கடைங்க அது.
கடை போட்டிருக்கிறாங்க ஒன்று இருக்காங்க.
என்ன எல்லா பொருளும் இருக்காது.
ம்.
இந்த பீடி புயல இந்த இதை குழந்தைங்களுக்கு
அளவான நம்ம காய்கறி எல்லாம் போட்டால்
வெத்தலை பாக்கு இது மாதிரி
அதெல்லாம் இல்லைங்க.
காய்கறி பெரும்பாலும் நீங்களே விளை வச்சுக்குவீங்க.
அது மாதிரி எல்லாம் இல்லைங்க.
இங்கே விளை விற்கிறோம் இருந்தாலும் நடமாடு வண்டி வருது ஒன்று கடம்பூர்ல இருந்து
ம். ம்.
ஆட்டோ வருவாங்க.
வர்றாங்க.
ஆ,
அவங்க ஏதாவது கொஞ்சம் சப்போர்ட் பண்றாங்க. ஏதோ
ம்.
பரவாயில்ல.
ஆனை காட்டுக்குள்ளே போக முடியாது அப்படின்னு சொல்லி.
பகலில் போனாலே யானை நிற்குங்க.
ஆமாம், பகல்லே போனாலும் ஆனை இந்த குட்டியிலே பார்த்துக்கிறாங்க காக்கா
யார் ஒன்றும் உயிர் சேதம் இல்லாத அப்படியெல்லாம் யானை இல்லைங்க.
இந்த ரூட்ல அப்படியெல்லாம் ஒன்றும் சேதம் ஆகலைங்க.
ஸோ யானைன்னா தெரியும், தெரிஞ்சிருது உங்களுக்கு முன்னாடியே. ஆ,
ஆ தெரிஞ்சிருக்கு.
இவங்களுக்கு அதெல்லாம் ப- தெரியுமில்லங்க, எங்கே வரும் எப்படி வரும் எப்படி.
துரத்துறது அந்த இதெல்லாம் கிடையாதுங்க.
துரத்துதுங்க.
ம்.
துரத்துனாலும் நாம தான் பார்த்து ஜாக்கிரதை தான்
அதான்
இருக்கணுங்க.
தப்பிச்சுக்கணுங்க.
பைக்கில் வரீங்க, இப்போ திடீர்னு துரத்துருச்சு நேருக்கு நேரம், என்ன பண்ணுவீங்க?
அப்புறம் பைக் விட்டு போட்டு ஓடுற வேண்டியதான் கரையில்.
ஓட வேண்டியதாங்க.
ஆ, அந்த மாதிரி ஓடி இருக்கீங்களா நீங்கள்?
ஆ, ஓடி போய் ஏதோ பெரிய மரக்கிற ஏதோ ஏறிக்க
ஆ
மரம் ஏறிக்குவீங்க.
வேண்டியதாங்க. ஓட முடிஞ்சால் ஓடி தப்பிக்க வேண்டியதான்.
ஆ,
அதான் நீங்கள் மரம் மேலே நல்லா ஏறுவீங்க.
ம், ஆமாம், ஏறணும்.
மரம் ஏறுவீங்க.
இல்லைன்னா கொஞ்சம் சத்தம் போட்டு விரட்டி விடுவீங்க.
ம், இந்த மாதிரி பாறைங்க வளர்த்தா பாறை மேலே இருந்தால் அப்புறம் கையெழுற மாதிரி அப்புறம் நின்றுக்கலாம்.
ஆ. ம்.
அது பாறையை சுற்றி சுற்றி பார்த்து அப்புறம் அது போயிடும்.
ரெண்டு மூணு பேர் இருந்தீங்கன்னா சத்தம் போட்டிங்கன்னா அது
ம்.
ஆ ஆ ஒதுங்கி இருக்குங்க.
கொஞ்சம் ஒதுங்கிடும்.
ரெண்டு மூணு பேர் இருந்தால் பயப்பட வேண்டியது இல்லைங்க.
ம்.
ம்,
அதுவே நாம் திறந்துட்டு வந்துடலாம். ஒரு ஒரு ஆள் மாட்டினா தான் கஷ்டம்.
கஷ்டம்.
சிரமம். நமக்கு ஒரு பதட்டம் ஆயிடும்.
ம், ஒரு ஆள். ஆமாம், ரெண்டு பேர் இருந்தால் சத்தம் கொடுத்து தாழ்த்திக்கலாம்.
ஆமாங்க. அதான் பைக்கில் வருமாலங்க, அதனால கொஞ்சம் பயம்.
ம்.
ஆ,
ஆ
இப்போ காரில் வரங்களா ஒன்றும் செய்யாதுங்க.
கார்லலாம் வராதுங்களா நமக்கு.
காரில் எதுவும் செய்யாதாங்க.
ம்.
இப்போ இங்கே
ஆனால்
பைக்குங்களை மட்டும் செய்யும்.
ஆ கண்டா கூட ஒதுங்கிக்குங்க. காரு இது பெரிய வண்டி வந்தானா கண்டானா ஒதுங்கிக்குங்க.
போதுங்க.
இப்போ இது ரோடு போடுறதுக்கு ஏதாவது இப்போ அதுக்கு இது ஏதாவது திட்டம் அறிவிச்சிருக்காங்களா?
அது ஒரு ஆள் போகும், அப்புறம் நாம ஒரு வாரம் போயிட்டு இருக்கோம். ஏன்னா
இந்த சாலை ரோடு போடுறதுக்கு அரசாங்கம் ஜல்லி போட்டிருக்காங்க.
அது பாருங்க, என்ன போடுவாங்க இந்த இந்த எலெக்ஷன் முடிஞ்சா
ஜல்லி போட்டிருக்காங்களா?
இனி
நல்லா அங்கெல்லாம் போட்டுட்டாங்களா?
வழி
அதான்
தார் ஊற்றிடுவாங்க.
போட்டிருக்கிறாங்க. நம்ம இங்கே வனப்பகுதியில் இஎஃப் ஆஃபீஸ்ல இருந்து
அது இங்கே இல்லைங்க.
இனி இப்போ அனுமதி வரலைங்க.
ம்.
அனுமதி வந்து கலெக்டர் ஆஃபீஸுக்கு போய் இப்படி வந்தால் தான் இது கரெக்டாக இருக்கும்.
இது வந்து ஃபாரஸ்ட் மூலியமாக இருக்குதுங்க. அதனால அவங்க அனுமதி கொடுத்தா தான் இங்கே எல்லாம்
அவங்க அனுமதி கிடைக்கும்.
ஆனால் தற்சமயத்துக்கு
அனுமதி.
வனத்துறை அதிகாரி வந்து
உங்களுக்கு நீங்கள் நினச்சிங்கன்னா பைக்கில் போயிட்டு வந்துக்கிற அளவுக்கு இருக்குது, பாதை
ஆ, போயிட்டு வந்துடுறாங்க.
ஆ
இருக்குதா?
ஆனால்
நைட்டு ஒம்பது மணி வரைக்கும் போகலாம்.
ஆ
போகலாம்.
ஒம்பது மணிக்கு போவீங்க.
ஒம்பது மணி பத்து மணி வரைக்கும் போகிறாங்க இதில்.
அதுக்கப்புறம் பயம்தான்.
அதுக்கு மேலே போகிறது இல்லைங்க.
அதுக்கு மேலே பயம்.
சரி, நைட்டு ரொம்ப எமர்ஜென்சி ஒரு பன்னெண்டு மணிக்கு போய் ஆகணும் வெளியே அப்படின்னு என்ன பண்ணுவீங்க?
ஆனா.
அப்புறம் அங்கேருந்து ஆம்புலன்ஸ் வந்துடுங்க பஸ்ஸில் போட்டு.
ஆம்புலன்ஸ் வந்து ஏற்படுத்தணும்.
ம்.
அப்புறம் ஆம்புலன்ஸ்லேயே அப்புறம் கூட்டிட்டு போயிடுவாங்க.
இல்லை, மருத்துவ எம அவசரமாக இல்லாமல் வேறு ஏதாவது தனிப்பட்ட முறையில் நீங்கள் போகணும் அப்படின்னீங்கன்னா?
அப்புறம் ஏதோ பைக்கு இந்த மாதிரி ஏதோ காரு இருந்தால் காரை பிடிச்சி தான் போக முடியும்.
பைக்கு காரு இந்த மாதிரி வாடகைக்கு பிக்கப் கரளித்திலேருந்து கூப்பிட்டுக்கிறது.
பிக்கப் வண்டி பிடிச்சி
வாடகைக்கு ஒரு வண்டி வராங்க, அப்புறம் வண்டி ஏறி போயிடுறாங்க.
செய்யும்போது நாங்களும் செஞ்சு எல்லாம் அவங்க கூட நாங்களும் இருக்கிறோனுங்க.
செஞ்சுக்கணும். அவங்களும் காவல் காக்காங்கன்னா நாங்களும் போய் காவல் காக்கணும். பாரு அங்கெல்லாம் குடுக்குதாங்க பாருங்க, ஒரு பேப்பர் மரத்து மேலே குடுக்குறாங்க.
ஆ ஆ
நைட்டானா போயிடுவாங்க ஆறு மணிக்கு.
போயிடுவாங்க.
ஆ ஆ பரவாயில்ல.
ஓ, பரன்.
ஆமாங்க, பரவாயில்லைங்க.
ஆ
பாருங்க, பாதுகாப்பு.
ம் பாதுகாப்பாக மேலே.
ஆ
யானையோ காட்டு பண்ணி வந்தால் துரத்தி விடணும்.
ஆமாங்க.
இல்லை, அதான் இப்போ நம்ம மேலேருந்து வந்தோம் இல்லைங்க. அப்போ அந்த இடத்துலையுமே வந்து அந்த வெள்ளாமை டைம் வந்து ஊர் மக்கள்லாம் ஒன்று கூடி ஒவ்வொரு வீட்டுக்கு ஒருத்தங்க காவல் காப்பாங்களாமா.
ஆமாம்.
இப்போ உங்கள் தோட்டத்தில் யானை வந்தாலுமே மற்ற நாலு பேர் இருக்காங்கன்னா நாலு பேர் சேர்ந்து விரட்டணும்.
ஆமாம்,
ஆ சரி வருவாங்க.
அது அந்த மாதிரி அவங்களுக்குள்ள ஒரு ஒப்பந்தம்.
அது ஒரு பாதுகாப்பு எப்பவுமே.
ஆ அப்படிதாங்க.
ஆ ஒருத்தன் அவ்வளோதான்.
ம்
அவர் தான் இவங்களுக்குன்னு பார்க்க மாட்டாங்க.
நகரத்தை விட கிராமத்துக்குள்ளே எப்போ ஒரு ஒற்றுமை இருக்குங்க.
ம்
ஆ ஆமாங்க.
ஒற்றுமை இருந்தால் தான் வேலை நடக்கும்.
ஆமாம்.
ஆ
அது ஏன் பரன் மேலே அந்த மாதிரி வச்சு வச்சிடுறீங்க?
அது வந்து மாட்டு புல்லுங்க.
மாட்டுக்குங்க.
மேலே ஏன் வைக்கிறீங்க?
ஆ
கீழே வச்சா எல்லாம் கரையான் பிடிச்சிடும், மழை தண்ணி ஏறி எல்லாம் அழகிடும்.
ஓ
மேலே வச்சிட்டோம்னா ஆடு மாடு எதுவும் சாப்பிடாத
ம்
வேணுங்க போது மட்டும் அழகாக போட்டுக்கலாம்.
நனையாத அப்படியே பாதுகாப்பாக தான் இருக்கும்.
ஆமாங்க, வேணுங்கிற போது போட்டுக்கலாங்க.
நாம் தேவைப்பட்ட உருவிக்கலாங்க.
மேலே உரம் போட்டிருக்கீங்க.
ஆமாம். அது நல்லா பாரு, குச்சி மாதிரி பாருங்க. மழை தண்ணி எதுவும் இறங்காதாங்க.
ஆ
ஆ
ம் ஓ, மேலே தார் சீட் மாதிரி போட்டிருக்காங்களா?
ஆமாம்.
இல்லைங்க, மேலே ஒன்றும் போகலைங்க.
இது வந்து நீங்கள் மேலே ஏறுறதுக்குங்களா குச்சி?
ஆமாம், மேலே ஏறுறதுக்குங்க அந்த குச்சி வச்சிருக்கு.
ஓ, பரனுக்கு இந்த மாதிரி தான் குச்சி வச்சுருக்காங்க. அது மேலே எடுத்தானுங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம், இந்த மாதிரி குச்சி தாங்க.
ஆ
அது தண்ணி இறங்குற மாதிரி பாதுகாப்பு பண்ணி மாட்டுக்கு இது மாடு
ம்
அது அப்படியே புது கூரை பார்த்தா நல்லா இருக்குங்க.
கீழே வச்சா பில்லு எல்லாம் தின்றுங்க சார்.
ம் ம் ம்
அங்கே பாருங்க, அது மாதிரி தாங்க.
அதனால சார் இது வந்து மேலே வச்சு
சேஃப்டி.
ஆ
சேஃப்டி.
ம்
தரைஞ்சிருங்க. தண்ணி வந்து இறங்காதுங்க பாருங்க.
தண்ணி அப்படியே வந்து விழுகிற தண்ணி அப்படியே இறங்கிருங்க.
ம்
அந்த இடத்த உள்ளே இறங்காத மாதிரி அமைப்பு அதுக்கு தகுந்த மாதிரி
எத்தனை மழை பெஞ்சாலும்
ஓ, அந்த மாதிரி.
பண்ணியிருக்காங்க.
அது தண்ணி இறங்காது.
பிரமிட் மாதிரி பண்ணதுனால
ஆமாம்.
ம்
பத்து வருஷம் ஆனாலும் தண்ணி இறங்காதுங்க, அப்படியே இருக்கும்.
தண்ணி அப்படியே வடிஞ்சிரும், உள்ளே
ம்
நம்ம எப்போ வேணால் மண்ணு போட்டுக்கலாம்.
இறங்காத மாதிரி நல்லா இறுக்கமாகவும் போட்டிருக்காங்க. நல்லா இறுக்கமாக இருக்குது பாருங்க.
நல்ல ஒரு செம காடு. ஆ
ஆ
இல்லை, வரும்போதே பார்த்தோம்ல,
ம்
இதெல்லாம் மேலே போய் பாருங்க, இந்த பக்கம் மலையெல்லாம் பயங்கரமாக இருக்கும்.
பயங்கரமாக இருக்கு.
பயங்கரமாக இருக்கும்.
மலை.
வரேங்க
நம்ம வந்து.
மக்களே, ஏதோ வீடு இந்த மாதிரி தான் ஒரு ஐம்பது வீடு இருக்குங்க உள்ள. நான் அப்படியே போகும்போது காட்டுறேங்க.
வேண்டா
ம் நம்ம அப்படியே மேலே தான் ஏறுறேங்க. உங்களுக்கு இறங்கும்போது அப்படியே ரோட்டில் வந்து அப்படியே நான் காட்டுறேன். இந்த ஊர் வழி தான் போகிறோம் மக்களே. அப்படியே நம்ம நேராக மேலே தான் ஏறி நம்ம வந்து வெளியில் போகிறோங்க. வந்த வழி வந்து பின்னாடி இருக்குது. இப்போ நம்ம போகிற வழி வந்து உங்களுக்கு நேராக தெரியுது பாருங்கள் மலை. அது மேலே ஏறி நம்ம வந்து அப்படியே வெளியில் எக்ஸைட் ஆகுறோம்.
திகில் திகில் காடு.
ஆமாம், ஒரு திகில் காடுங்க இந்த உகிலியம். இந்த ஊர் அப்படியே உங்களுக்கு கார்லேருந்தே காட்டுற பாருங்க. இந்த பழைய காலத்து வீடு மாதிரி இன்னும் ஒரு சில வீடுகளில் இருக்குங்க.
ம் அதான் அதான் என்னடா இப்படி யாரும் அடிக்கிறான்னு நான் யோசிச்சேன்.
வனத்துறை, தேசிய வன வளர்ப்பு.
ஆடு போகலாம்.
பரவாயில்ல, இந்த மழை வந்து நல்லது தாங்க.
ம் எண்பது வீடு அங்கே கொஞ்சம் இங்கே கொஞ்சம் அப்படி இருக்கும் போல இருக்குங்க.
ஆ அதான்.
பாருங்க, இதில் ஒரு பதினஞ்சு வீடு இருக்குங்களா?
ஆமாங்க, இங்கே கொஞ்சம்.
இதில் ஒரு பதினஞ்சு வீடு, இதில் கொஞ்சம் வீடு இருக்குது. அப்புறம் நம்ம இப்போ பார்த்த இடத்துல கொஞ்சம் வீடு இருக்குது. ஆ
ம் ஏய் கொஞ்சம் பசிக்குதாடா? இது பழம் சாப்பிட்டுக்கிறியா?
சாப்பிட்டேன்.
இந்த ஊரோட லாஸ்ட்டுக்கு வந்துட்டோம்னு நினைக்கிறேன். ஏன்னா அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் ஃபாரஸ்ட் ஸ்டார்ட் ஆகுது.
ஏன்ப்பா மாடு மட்டும் குறுக்கால குறுக்கால நிக்குது?
ம்
ஏன் மாடு மட்டும் குறுக்கால குறுக்கால நிக்குது?
மாடு எப்பவுமே அப்படிதான்.
மாடு வந்து குட்டி மாடு வந்து பெரிய மாடை நோக்கி தான் போகும். அதனால்
அதே காட்டு பண்ண ஓரமா தான் நிக்குது.
காட்டு மாடுன்னா நல்லா அது வந்து அறிவு உள்ளதுடா. இதுக்கு வந்து ஏக மாட்டு மேலே மழை பெஞ்ச மாதிரி நின்றுட்டு இருக்கோம்.
சரிங்க, அவ்வளோதான். இந்த கிராமம் வந்து பாருங்க, அதோட முடிஞ்சுது. அங்கே ஒரு வீடு ப்ளூ கலரில் தெரியுது பாருங்க, அதுதான் கடைசி வீடாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதோட முடிஞ்சது. இதுக்கப்புறம் ஒரு நல்ல ஒரு மேடேறி நம்ம வந்து அப்படியே அந்த சைடு திம்பம் பகுதிக்கு நம்ம வந்து போயிடுவோம்.
இதெல்லாம் மழையே இல்லைங்க. ஆ
ஆமாம், ஆ இங்கெல்லாம் மழையே இல்லை. சரி மக்களே, பார்த்துருப்பீங்க இந்த உகிலியம் ஊர்.
கரடியா வரப்புல
இல்லை, இது உகிலியம் ஊர் அவ்வளோதான். இப்படியே ஒரு கிராமம் இருக்குதுங்க, அவ்வளோதாங்க. இந்த டீப் ஃபாரஸ்ட்டில் ஒரு எண்பது வீடுகள் இருக்குது.
பார்த்து.
பல குடும்பங்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவ்வளோதாங்க, உகிலியம் கிராமம் இதோட முடிவடைந்தது. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.